எங்களவு கிளம்பிட்டா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ வந்து ஊட்ட அவரக்காய் பிக்க போயிட்டு இருக்கிறோம். நம்ம காட்டுலயே இருக்குது. பொரியல் செய்யறதுக்காக ஃப்ரெஷ்ஷாக செடியில் பிச்சு நம்ம செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காட்டுக்கு வந்தாச்சு. வீடு இங்கே தான், பக்கத்துலேயே அப்பா போட்டிருக்கிறாங்க தோட்டத்தில் காய் எல்லாம் பிச்சுட்டு போகலாம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக இருக்குது. இது ஃபுல்லாக போட்டிருக்குறாங்க. அந்தாண்ட வந்து இப்போ தான் பீக்கங்காய் செடி போட்டிருக்குறாங்க. அது ஃபுல்லாக. சரி, நம்ம பிக்கலாம். எங்கள் பாப்பா தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறா. வா ஜோதி, வந்து
இது எங்கள் கருவா நாய்.
கருவா நாயா எங்க? ஆமாம், பப்பி நாய், குட்டி நாய் அங்கே இருக்குது. இப்போ வந்து இதுலயே மாதிரி அவரைக்காவும் இருக்குது. இது வந்து பட்டை அவரைக்காய், இதுவும் இருக்குது. அந்தாண்ட பாருங்க, பெருசாக இருக்குது. இதெல்லாம் பிச்சுட்டு போகலாம். எங்கள் தம்பி வேற வந்துட்டான், நாங்கள் காட்டுக்கு வந்துட்டோம்.
காட்டுக்காரன் காட்டில் இருக்கிறதெல்லாம் திருடிட்டு போயிடுவாங்கன்னு வந்துட்டோம்.
காட்டுக்காரா?
ம்.
நாங்கள் பிச்சு போனோம், மீதி தான் கேட்குறப்ப.
அங்கே பாருங்க, தூரத்தில் ஒரு புல்லட் தெரியுதா? வந்துட்டாங்க பாருங்க கடைக்கு போயிட்டு.
இங்கெல்லாம் எங்க பெரிய பூ இப்போ தான் வைக்க பார்த்துக்குது.
நீங்க தொலை தொலை பிக்கணும்.
கால் சந்துலேயே தேடணும், அப்படித்தான் கொஞ்சம் தூரமாக போய் தேடணும்.
தூரமாவா?
ம்.
அம்மா, இங்கெல்லாம் வேண்டாமே.
கிருப்ப பாப்பா பிடி.
அம்மா, அங்க வந்து லாபம் பாம்பு கிட்ட பாம்பு
ஆமாக்குதா? ஏன்டா அத்தா உள்ள போய் பாரு, உள்ள போய் பாருங்கறியா?
எத்தனை செட் பாம்பு படுத்துருக்கு, நான் தான் வளர்த்திட்டு இருக்கிறேன். எல்லாம் திருட்டு தரம்,
வளர்த்திட்டு இருக்கிறானோ?
எல்லாம் திருட்டுத்தனமா வந்து காய் திருட்டு போடுறாங்க.
அதுக்கு
அதுக்குனால பாம்பு ரெண்டு மூணு விட்டுக்கிறேன்.
ஒரு
சொல்டா, உண்மையாலுமா பொய்யா?
இருக்கும். அப்ப வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு பீங்க தெரியல.
என்னடா ஃப்ரெண்டு மாதிரி சொல்றேன்.
விருந்தாளி.
அத்தான்.
அங்க வந்து பெருசு பெருசா இருக்கு.
எங்க?
பாம்புன்னு நினச்சிக்கிட்டோம்.
கரிசலாங்கண்ணி எல்லாம் இருக்கு.
இலை.
குப்பை மேனி. நாம தான் இதெல்லாம் யூஸ் பண்றதே இல்லை. வெளியில இதெல்லாம் வாங்கி வாங்கி யூஸ்.
கீழாநெல்லி.
இங்க பாரு, கருந்துளசி. இதெல்லாம் நல்லது. நாமளே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால பிச்சு நாமளே சாப்பிடலாம்.
பக்கத்தில் இருக்கிறவங்க கொடுத்தா நல்லா இருக்கும்.
பிச்சுக்கணும் இந்த உனக்கு.
ம்.
பால் டாயில்.
பால் டைலா?
காட்டுக்கு வேணுமா?
அடிக்கிறதுக்கு.
காட்டுக்கு அடிக்கிறதுக்கா? சரி சரி, நான் கூட எங்களுக்கும் நினச்சிக்கிட்டேன்.
காலையில எத்தனை டைம் தான் திம்பேன்?
புடிப்பே குடிச்சு விடாத. கரெக்டாக ஞாபகம் பண்ணி தான் கொடுத்துக்கிறேன் என்கிட்ட சொல்லி. ஏதோ ஒரு டிவி பண்ணாலும் குடிச்சு விடுவான்.
ஓய், ஆ வச்சிருமா, வரேன்.
அடடடடடட.
ஏம்மா கீழே போட்ட தங்கம்?
போதுனா பிச்சுக்கோ. உள்ள போகாது.
இந்தா.
இங்க எவ்வளோ கீழாவில் எவ்வளோ கொத்தா இருக்குது காய்.
என்ன காய் இது?
அவரைக்காய் தான். ஊட்ட அவரைக்காய் இல்லை, இல்லை, அது பட்டை அவரைக்காய்.
ஆட்டை தானே போடுற?
ஏய், எங்க காடு.
ஓ, உங்கள் அப்பா வீட்டு காடா?
என் காடு மாதிரி தான் எங்க.
இந்த ஓனரு இவர் தானே, உங்கள் தம்பி தானே?
ஆமா.
இல்லை, பங்கு நீங்கள் பிரித்து போடுவீங்களா?
இங்க பாரு.
ஏடா, இந்த காடு அக்காவு காடா? ம்.
எங்க தம்பி ஆட்டெல்லாம் மனசு வராது.
மனசு வராதா?
ஆமா, சரி, அவனாட்டு கொடுக்குற மனசு வராதா இருக்கும். இப்படி சொல்லிட்டிய எங்க தம்பியை பார்த்து. இவ்வளோ காய் பிரிச்சாச்சு. இப்பெல்லாம் பொரியலுக்கு போய் கட் பண்ணணும் சாமி கும்பிட்றதுக்கு.
சாமி கும்பிட்றாங்க.
எஸ், மாட்டு பொங்கல் இன்னைக்கு. அதனால எங்க அம்மாவுக்கு சாமி கும்பிட்றோம்.
ஓகே.
போலாம் வாங்க.
ம்.